அதுக்கு அவன் என்ன சொல்றான் தெரியுமா யோபு? அதற்கு அவன், நீ பைத்தியக்காரி பேசுகிறது போல பேசுகிறாய், தேவன் கையிலே நன்மையை பெற்ற நாம் தீமையை பெற வேண்டாமோ என்றான். இவைகள் எல்லாவற்றிலும் யோபு தன் உதடுகளினால் பாவம் செய்யவில்லை. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இவ்வளவு பிரச்சனை ஒரே நாளையில பிள்ளைகள் போச்சு, சொத்து சுகம் ஆஸ்தி அந்தஸ்து எல்லாம் போச்சு, உடம்பெல்லாம் புண்ணாயிட்டு, இப்ப மனித ரூபமே இல்லை. இப்ப நான் வியாதிப்பட்டவன். ஒரு குடும்பத்துல ஒரு வியாதிசன் வந்தா மரியாதையே இருக்காது. கொஞ்ச நாளைக்குள்ள ஒருத்தர் எல்லாரும் இருக்கத்தான் செய்வாங்க. எத்தனை நாள் போட்டு பண்டுவம் பாக்குது அப்படின்னு, இது இயற்கை. ஆனால் அவன் ஆண்டவர் மேல பற்றுதலா இருந்தான். அவர் எனக்கு நன்மை செய்யும் போது நான் நல்லா இருந்தேன், இப்ப நான் தீமையில இருக்கிறேன், நன்மையை பெற்ற நான் தீமையை பெற வேண்டாமோ? அதனால என்ன செய்தார்? அவனுடைய வியாதி எல்லாம் சுகமாக்கி சிறு பிள்ளையை போல் அவன் சரீரத்தை உண்டாக்கி மறுபடியும் பத்து பிள்ளைகளை பெறுவதற்கு அவன் உதவி செய்தான். அடுத்தால ஒரு காரியம், அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை, சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமாயும் வெளியரங்கமாய் இருக்கிறது. அவருக்கே நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். கிறிஸ்தவ பிள்ளைகளை, அவருக்கு சொந்த சனமே, நாம செய்கிறதை அந்தரங்கத்திலே செய்கிறதை கர்த்தர் வெளியரங்கமாய் பார்க்கிறார். அதான் இதுல முக்கியம். நாம நினைக்கிறோம் நம்ம மனசுல சிந்திக்கிறது, நம்ம வாயில பேசுறது, அந்தரங்கமான வாழ்க்கையில ஒரு அருவருப்பான காரியத்தை சிந்திக்கிறது யாரு பார்க்கிறான்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் நம்மை கண்காணிக்க அவருடைய கண்கள், ஏழு கண்களும் மனுப்புத்திரர் மீது நோக்கமாய் இருக்கிறது. அதுதான் நீ அந்தரங்கமா பாவம் செய்தாலும் வெளியரங்கமாய் கர்த்தர் கண்டுபிடிச்சிருவார். எனக்கு அன்பானவர்களே, நாம எல்லாம் அவருக்கு பார்வையிலே வைக்கப்பட்டு இருக்கிறோம், அவருடைய உள்ளங்கையிலே இருக்கிறோம். ஐநூறு கோடி ஜனங்கள் அவருடைய கரத்திலே இருக்கிறோம். நியாயம் தீர்க்கிற கரம் அப்படியாய்ப்பட்ட பெரிய உலக பெரிய கரம். அவர் ஒண்ணும் சாதாரணமானவர் அல்ல. அடுத்தது ஒரு வசனம் படுப்புல பதினாலு, வானங்களின் வழியாய் பரலோகத்துக்கு போன தேவகுமாரனாகிய இயேசு என்னும் மகா பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறபடினால் நாம் பண்ணின அறிக்கையை உறுதியாக பற்றி இருக்க வேண்டும். அடுத்த ஒரு உறுதி, அறிக்கை செய்வதிலே உறுதியாய் இருக்க வேண்டும். இந்த வசனம் அப்படித்தான் சொல்லுகிறது. நாம் பண்ணின அறிக்கை, நம்ம எப்படி அறிக்கை பண்ணணும்? திருமணம் எப்படி நடந்து, நம்ம திருமணம் எப்படியா நடந்து, ஞானஸ்தானம் எப்படி எடுத்தோம்? ஆலயத்துல போய் ஞானஸ்தானம் எப்படி எடுத்தோம்? ஆண்டவராகிய கர்த்தரை விசுவாசிக்கிறேன், அவரே தேவன் என்று முன்மொழிகிறேன், என்னுடைய வாய்ஸ் நாட்கள்ல எல்லாம் எப்போதும் கர்த்தரை சேவிப்பேன் சொல்லிதானே, அப்படி அறிக்கை செய்தானே ஞானஸ்தானம் எடுக்கிறீங்க. திருமணம் சில குடும்பங்கள்ல திருமணம் நடக்குது எப்படி? எல்லாத்திலும் வாழ்விலும் சாவிலும் பரிசுத்தமா இருப்பேன், கர்த்தரையை சேவிப்பேன் அப்படின்னு கர்த்தருடைய சமூகத்துல அறிக்கை செய்திருக்கிறாய். அதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நாம் பண்ணின அறிக்கையை உறுதியாக பற்றி இருக்க வேண்டும். எல்லாம் சொல்லிதானே நீ திருமணம் பண்ணுனா. கணக்கு, அவர் கணக்கு கேட்கிறவர். அவர் சமூகத்துல திருமணம் பண்ணதுன்னு சும்மா விளையாட்டு காரியமா? அது பரிசுத்த ஸ்தலம். கணவன் மனைவிக்குள்ள எப்படி இருக்கணும் எல்லாம் சொல்லி கொடுப்பார்கள். நீ இப்படி இருப்பியா? சும்மா அது விளையாட்டுத்தனமான்னு நினைச்சிட்டீங்களோ? இப்போ டைவர்ஸ் பிரச்சனை நிறைய கிறிஸ்தவங்க வாழ்க்கையில தான் பாருங்க. இந்துக்கள் வாழ்க்கையில அப்படி இல்லை. கோர்ட்ல போய் விசாரித்த கணக்கு சர்வே சொல்றது கிறிஸ்தவங்க தான் டைவர்ஸ் பண்றானோ.
நிறைய
எவ்வளவு கொடூரம் பாருங்க. அப்ப பரிசுத்தம், உண்மை, கர்த்தரை தேடுகிறது, செபிக்கிறது கிடையாது, விசுவாசிக்கிறது கிடையாது, அறிக்கையில உறுதியாய் இருக்கிறது கிடையாது, உத்தம வாழ்க்கை கிடையாது.
உத்தமத்தில்
அல்லேலூயா. மத்தேயு பத்து முப்பத்தி ரெண்டு பாருங்க. மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணு. அறிக்கை, நீ அறிக்கை செய்யணும். இன்னொரு தலைப்புல பேசுறோம். ஆண்டவரை அறியாம எத்தனை பேர் இருக்கிறாங்க இந்த உலகத்துல? ஆண்டவரை அறியாம கஷ்டப்படுறாங்க. அறிஞ்சவங்க நாமளே அறியல, சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பரிசுத்த ஆவியை பெற்று இருக்கிறவங்க இப்ப நான்லாம் சொல்றேம்மா பேச்சு, நான் என்ன உயர்த்துறேன்னு நினைக்காதீங்க. யாரை கண்டாலும் சொல்லுவேன், இயேசு இடத்துல வாங்க, தயவு செய்து இயேசு இடத்துல வாங்க, கூப்பிடுவேன். அந்த ஆவியானவர் எனக்குள்ளே இருக்கிற ஏவல். எத்தனை பேர் என்ன திட்டிருக்கான், போடை சுவாரியை பார்த்துட்டு வந்துட்டேன், எங்களுக்கு தெரியாதா? சில தீவிரவாதிகள், ஆர் எஸ் எஸ் தீவிரவாதிகிட்ட ஏச்சி வாங்கியிருக்கேன். கிதியோன் பேப்பர் கொடுக்கிற இடத்துல என் கண்ணு முன்ன கிழிச்சு வயசுக்கு மரியாதை கொடுக்குறேன், பேசாம போயிருன்னு ஒரு வாலிபா பையன் சொன்னான். குலசேகரத்துல அந்த புதிய ஏற்பாடு கொடுக்கும்போது வாயில என்ன இல்லாம வந்துரு போ அந்த பக்கம்னு சொல்லி கொடுத்த புதிய ஏற்பாடை கிழிச்சு இப்படிலாம் திட்டு வாங்கியிருக்கேன். ஆனாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், மனுஷர் முன்பாக இயேசு நல்லவர். சந்திர வீட்டுக்கு எத்தனை நாள் பேருக்குன்னு கேளுங்க. நமக்கு ஒரு சாட்சி இருக்கிறார், இயேசுட்ட வாங்கன்னு, இயேசுட்ட வாங்கன்னு சொல்லி. அதான் மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக அறிக்கை பண்ணுவேன். முப்பத்தி மூணு போடுமா?
மனுஷர் முன்பாக என்னை மறுதலிக்கிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக மறுதலிப்பேன். உனக்கு ரட்சிப்பு தந்திருக்கிறார், உனக்கு கிறிஸ்தவங்கிற பட்டயத்தை கொடுத்திருக்கிறார், கிறிஸ்தவங்கிற பேரை கொடுத்திருக்கிறார். இதை வச்சுக்கிட்டு எதிரை காண்கிற கிறிஸ்தவர்கள் அல்லாத ஜனங்களுக்கு நீ என்னைக்காவது சுவிசேஷம் சொல்லியிருக்கியா? நீ கிறிஸ்தவன் தானே. மறுதலிக்கிறன்னா என்ன? இயேசு இயேசுல வராதுன்னு சொல்றது அப்படி சொல்ல மாட்டோம். நம்ம நேர எப்ப முடிப்பா நெட்டையும் வீட்டுக்கு ஓடிடலான்னு ஆவலோடு இருக்கீங்க பாருங்க, இதுதான் மறுதலிப்பு. அங்கே நாலு பேர் கஷ்டப்படுவாங்க குடிச்சுக்கிட்டு. ஏன் பிரதர் குடிக்காதீங்க, ஆண்டவரை தேடுங்க சொல்ல மாட்டோம், சொல்ல மாட்டோம். அப்ப மறுதலிக்கிறவன் அதான் சொல்லாம போறவன் தான் மறுதலிப்பு. அப்படி நீ கண்டும் காணாம கிறிஸ்தவனாய் இருந்து அறிவிருந்து படிப்பிருந்து பலன் இருந்தும் ஆண்டவரை பத்தி நீ அறிக்கை செய்யலைன்னா பரலோகத்தில் இருக்கிற தேவனும் உன்னை மறுதலிப்பார் என்று வேதம் சொல்லுகிறார். அப்ப அறிக்கை பண்ணுறதுல என்ன செய்யணும்? உறுதியா இருக்கணும்.
உறுதியாய்
ஜெபத்துல உறுதியா இருக்கணும், விசுவாசத்துல உறுதியா இருக்கணும், உத்தமத்துல உறுதியா இருக்கணும், அறிக்கை இடத்துல உறுதியா இருக்கணும்.
விசுவாசத்தில் உத்தம அறிக்கையில்
என்ன ஒண்ணு அடுத்தது கொடுக்கலாம். ரூத், நீ மரணம் அடையும் இடத்தில் நானும் மரணம் அடைந்து அங்கே அடக்கம் பண்ணப்படுவேன். மரணமே அல்லாமல் வேறு ஒன்றும் உம்மை விட்டு என்னை பிரித்தால் கர்த்தர் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர். ரூத்தை குறித்து சொல்லப்பட்டு இருக்கிறது. அல்லேலூயா. பதினெட்டு பாருங்க. அவள் தன்னோடு கூட வர மன உறுதியாய் இருக்கிறதை கண்டு அப்புறம் அதை குறித்து அவளோடு ஒன்றும் பேசவில்லை. இது நகோமியாவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிற ஒரு வசனம். நகோமியா, நகோமி தானே, நகோமி இஸ்ரவேல் தேசத்தை விட்டு மோவாப் பட்டணத்துக்கு போறான். அவ செய்த தவறு, இஸ்ரவேல் தேசத்துல பஞ்சம். நீ இருக்கிற இடத்துல தான் கர்த்தரை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும். இங்க பஞ்சம் வந்துட்டுன்னு சொல்லி மோவாப் தேசத்துல சபிக்கப்பட்ட தேசத்துக்கு போகிறாள். அவள் போகும்போது நகோமிக்கு புருஷன் ரெண்டு மகன்கள் உண்டு. அங்க போன இடத்துல அந்த ஆண்டவருக்கு பிரியமில்லாத இடத்துல போனதுனால கணவர் மரித்து போறான், ரெண்டு பையன்மாருக்கும் திருமணம் நடக்கு, மருமக்கள் இருக்கிறா, மகன் மரித்து போனான். அதுல ரெண்டாவது உள்ள மகன் தான் ரூத். இப்போ நகோமி வேதனையோடு என் புருஷனும் போயிட்டான், என் ரெண்டு பிள்ளையும் போயிட்டு ரெண்டு மருமக்கள்கிட்டையும் சொல்றா, நீங்க வாலிப பிள்ளைகளா இருக்கீங்க, என் பள்ளி பையன் மாதிரி இறந்து போனா வேற ஒரு திருமணத்தை பண்ணிட்டு உங்க ஊர்ல சந்தோஷமா இருங்கன்னு சொல்லும் போதுதான் பதினேழாவது வசனத்துல நம்ம வாசித்தது, உன் தேவன் தான் என் தேவன், நீங்க என்ன உன்னை விட்டு போங்கன்னு சொல்லக்கூடாது, நீங்க எனக்கு மாமி. எப்படி அன்பு பாருங்க.
அந்த மாமியை தாயை போல நேசிக்கிற ரூத்து, உங்க கூட தான் நான் இருப்பேன், வாழ்வோ சாவோ உங்க தேவன் தான் என் தேவன் சொல்லி அவள் உறுதியாய், அதாவது ஒரு நம்பிக்கை கிடையாது, புருஷனோடு இனி வாழ், இவ கூட போனா வேற கல்யாணம் பண்ண முடியாது, ஆனாலும் உறுதியான ஒரு உறுதியான அவளோடு போறதை நம்ம பார்க்க முடிகிறது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
மன உறுதியாயிருங்கள். மன உறுதி, வாழ்க்கையை குறித்து இவங்க தெய்வம் என்னை கைவிட மாட்டார் என்கிற மன உறுதியோடு இருந்தோம். அப்போ ஒண்ணு நாலு காரியம் பார்த்திருக்கிறோம். செபத்துல உறுதி, விசுவாசத்துல உறுதி, உத்தமத்துல உறுதி, மன உறுதி.
மன உறுதி.
அல்லேலூயா. அடுத்த கொடுப்புல இருக்குத பார்ப்போம்.
அல்லேலூயா.
எபேசியர் ஆறு பதினெட்டு, எந்த சமயத்திலும் சகல விதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவினாலே ஜெபம் பண்ணி, கவனிங்க, ஆவினாலே ஜெபம் பண்ணி, இயேசுவின் நாமத்தில் இல்ல, ஆவியிலே, எந்த சமயத்திலும் சகல விதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவினாலே ஜெபம் பண்ணி அதன் பொருட்டு மிகுந்த மன உறுதியோடும் சகல பரிசுத்தவான்களுக்காகவும் பண்ணும் வேண்டுதலோடும் விழித்திருங்கள்.
விழித்துக் கொண்டிருந்தோம்.
நம்ம இன்னைக்கு எதுக்காக ஜெபித்தோம்? அங்க அப்படி ஐம்பது கோடி ஜனங்கள் போகிறார்களே, பரிதாபத்தை செபித்தமா இல்லையா?
குழந்தை
இதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த பரிசுத்த ஆவி உனக்குள்ளே செயல்பட்டாதான் அடுத்த ஆளுக்குள்ள வருத்தம் உனக்கு தெரியும். யாரு கஷ்டப்படுறா, நம்ம என்ன நிலையில இருக்கிறோம், நம்ம நிலப்பாடு என்ன என்கிற உணர்வு உன்னை ஆட்டி கொண்டிருக்கிற பிசாசு உன்னை விட்டு ஆவியில செபிக்கும் போது தான் அவன் வெளியேறுவான். ஆவியோடு இருக்க தான் தங்கி இருப்பான். அல்லேலூயா. அதான் எந்த சமயத்திலும் உனக்கு எந்த சமயத்திலும் சகல விதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி, மாமிசத்துல சோத்திர ஆண்டவர் ஏசப்பான்னு சொல்லிட்டு போறதில்ல, அந்நிய பாஷை பேசி அடையாளங்களோடு பிசாசை எதிர்த்து நிற்கிற, அதுக்குத்தான் பிசாசு பயப்படுவான்.
அல்லேலூயா.
அல்லேலூயா சொல்லுங்க. அஞ்சு காரியம் நம்ம பார்த்திருக்கிறோம். முதலாவது என்ன பார்த்தோம்?
ஜெபத்திலே உறுதி.
ஜெபத்திலே உறுதி. உறுதி, ஒரு தீர்மானம், ஒரு டிசிஷன் எடுங்க. இன்னைக்கு ஆண்டவரை நான் தொழ வந்திருக்கேன், கடைசி வரை உறுதியா பிடிப்பேன், இந்த ஆலயத்துக்கு வருவேன், சத்தியத்தை கேட்பேன், அவரால நாட்டப்படுவேன், ஊன்றப்படுவேன், கர்த்தர் என்னை கட்டி எழுப்புவார், என்னுடைய வாழ்வாதாரம் அவருடைய கரத்திலே இருக்கு. ஒவ்வொருவரும் பிசாசுக்கு அடிமைப்பட்டு போகாதீங்க. உங்க குடும்பத்துல பிரச்சனை இருக்குனாலே நீங்க பிசாசுக்குள்ள இருக்கிறீங்க என்பதான் அர்த்தம். நீங்க சின்னவங்களா இருக்கலாம், சிறு பிள்ளையா இருக்கலாம், வாலிப மகனா இருக்கலாம், வாலிப மகளா இருக்கலாம், முதிர் வயது உள்ளவர்களா இருக்கலாம், யாரா இருந்தாலும். அப்போ அஞ்சு ஆறு காரியம் நம்ம இந்த செய்தியில பார்த்தோம், அப்படித்தானே?
அஞ்சு அஞ்சு உறுதியாக விசுவாசத்தில் உத்தம, அறிக்கையில் உறுதி, மன உறுதி,
அஞ்சு. செபத்துல உறுதி, விசுவாசத்துல உறுதி, உத்தமத்துல உறுதி, அறிக்கை செய்கிறதுல உறுதி, மன உறுதி, மன உறுதி, மனசுல உறுதி. ஒரு கொலகுழப்பம் இருக்கக்கூடாது. அங்க போமா இங்க போமா, எது உண்மை? தேவ வசனம் என்ன சொல்லுகிறது? ஆவி. அந்த ஆவி அப்போஸ்தலர் நடபடி புஸ்தகத்தை நீங்க அதிகமா படிக்கணும். முத புதிய ஏற்பாடெல்லாம் படிக்கிறதை விட அதிக அப்போஸ்தலர் நடபடி புஸ்தகம் அதுல இருந்தே படிச்சு பாருங்க. சத்தியத்தின் ஆவியானவர் சத்தியத்தை சத்தியமாக உணர்த்துவார். அந்த சத்திய ஆவியானவர் நமக்குள்ளே இருந்தாதான் இப்படி சொன்ன வார்த்தை நம்ம நடப்போம். இல்லைன்னா நம்ம மனசு அதுல ஈடுபடாது. அதுல ஈடுபடலைன்னா நம்ம லைஃப் ஃபெயிலியர். நீ முதிர் வயதா இருந்தாலும் உனக்கு சமாதானம் இருக்காது, உறக்கம் வராது, பிரச்சனை மேல் பிரச்சனை உருவெடுத்துக்கிட்டே இருக்கும், தலைக்கு மிஞ்சி போயிரும். அப்படியெல்லாம் அந்த அஞ்சு காரியத்திலும் உறுதி உள்ளவர்களா இருந்தா என்ன நடக்கும் தெரியுமா? ஏசாயா இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு போடுப்பாங்க. ஏசாயா இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு. இந்த அஞ்சு காரியத்திலும் இந்த இடத்துல கூடி வந்திருக்கிற நாம இந்த அஞ்சு காரியத்துல உண்மை உள்ளவர்களாய் இருந்தால் வேதம் சொல்லுகிறது, தாவீதுடைய வீட்டின் திறவுகோலை அவன் தோளின் மேல் வைப்பேன், ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு அவன் திறப்பான், ஒருவரும் திறக்க கூடாதபடிக்கு அவன் பூட்டுவான். இந்த அஞ்சு சத்தியத்திலும் உறுதி உள்ள மனசோடு அலைகழிக்கிற உன் வாழ்க்கையிலே ஆண்டவர் என்னை தேற்றுவார் என்கிற உறுதியோடு ஆலயத்திலே வந்து தேவனை பற்றி கொண்டு ஆவிலே செபித்தால் உன்னுடைய தோளின் மீது அவருடைய திறவுகோல் வரும். இந்த பூமியிலே நீ எதை பூட்டினாலும் அது பூட்டப்பட்டு இருக்கும். ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு அவன் திறப்பான், ஒருவரும் திறக்க கூடாதபடிக்கு அவன் பூட்டுவான். சத்தியம் உனக்குள்ளே கிரியை செய்யும். நீ அசாதாரணமான காரியத்தை செய்வாய். நீ சாதிக்கிறவனாய் சாதிக்கிறவர்களாய் ஆண்டவருக்கு சாட்சியாய் இருப்பீர்கள். இப்ப என்ன நீங்க போதகம் பண்ண ஆளை பாருங்க, என்னுடைய சரித்திரத்தை, என்னுடைய என்னுடைய இதை பாருங்க, என்னுடைய கடந்த கால வாழ்க்கை இப்ப ஒண்ணுக்கு ஆகாது, முட்டாள், சர்வ முட்டாள். என்னை இப்படி உருவாக்கி வைத்திருக்கிறது பரிசுத்த ஆவியானவர். அதான் சாட்சி. இவ்வளவு திரளான சாட்சிகளை நீங்கள் கேட்டும் எனக்கு ஒண்ணுமே தெரியலன்னு சொன்னா பிசாசுக்குள்ளதான் நம்ம இருக்கிறோம். ஏழாவது படிச்சிருக்கிறவன் நான் படிச்சு இதெல்லாம் முயற்சி பண்றேன் பாருங்க. இந்த கீபோர்டு படிக்கிறதுக்கு அதுக்கு ஒரு ஆள் வேணும், இதை பிரசங்கம் பண்ணதுக்கு ஒரு ஆள் வேணும், அது வேணும், எல்லாத்தையும் கூட்டி நானே சுமந்து அவ்வளவு ஆசை, அந்த உறுதி, ஆண்டவர் என்னை செயல்படுத்துவார், என்னால முடியும் அப்படின்னா கண்டிப்பா முடியும். அப்ப ஐந்து காரியத்துல நம்ம இருந்தா தாவீது திறவுகோல், பரலோகத்தின் திறவுகோல் உனக்கு கிடைக்கும். நீ வாழ்க்கையில எது செய்தாலும் அது வாய்க்கும்.
வீட்டை விட்டு இறங்கி போனாலே சந்தோஷம், வேலை செய்யற இடத்துல ஒரு நிம்மதி, வீட்டுல வந்தா மகிழ்ச்சிக்கு குறைவே இருக்காது. அதுதான் அது அர்த்தம். இருபத்தி மூணு பொடுப்புல இருபத்தி மூணு என்ன சொல்லுது பாருங்க. அவனை உறுதியான இடத்திலே ஆணியாக கடவுவேன் என்று பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார். இந்த ஐந்து கட்டளை ஜெபிக்கிறது, உத்தமத்துல, விசுவாசத்துல, அறிக்கை பண்ணுகிறதுல, மன உறுதியில நீ உறுதியாய் இருந்தால் நம்மளை உறுதியான இடத்திலே அசையாதபடி நம்மளை அங்கங்க அலைகழிக்க விட மாட்டா. இப்ப நம்ம மனசு அலைப்பாயுது பாருங்க. சிலதுங்க அக்கா காலில் வந்தோடனே இல்லை நின்று அழுதாங்க, சங்கடமா இருந்தது. அவங்களுக்கு ஒரு ஆறுதல் இல்லை. எப்படி எனக்கு முடியல, அழுது ஒப்பராளப்படுறாங்க. நம்ம அந்த பரிசுத்த ஆவியான ஒரு உறுதி அவங்களுக்குள்ள இருந்தா அவர் ஆண்டவர் உன்னை உறுதியான ஒரு சாணத்துல உறுதிப்படுத்துவார். நீ நிக்கிற நிலையில அசைய மாட்டாய், பலகீனப்பட மாட்டாய். யார் உன்னை மேற்கொள்ள முடியாது. பாதாளத்தின் வாசல் உன்னை மேற்கொள்ள முடியாது. ஆணியாக கடாவுவேன். ஒரு ஆணி அறையப்பட்ட ஒரு சட்டம் அசையாம அப்படியே இருக்கும் பாருங்க. அந்த சட்டத்தை நம்ம ஒண்ணும் செய்ய முடியாது. ஆணியாக கடவே அவன் என் தகப்பன் வீட்டுக்கு மகிமையான சிங்காசனமாயிருப்பான். நீ ஆண்டவருக்கு சாட்சியாயிருப்பாய். உன்னை காண்கிறவர்கள் கையெடுத்து வணங்குவார்கள். நீ கர்த்தருடைய பிள்ளை. இந்த குடும்பம் விசேஷமானது. உன் பிள்ளைகளை பார்த்து தேவதாசனுடைய பிள்ளைகள் என்று வணக்கத்துக்குரிய கிருபையை கர்த்தர் உனக்கு தருவார். தகப்பன் வீட்டுக்கு மகிமையான சிங்காசனமாய் இருப்பான் என்று கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார். கொடுப்புல ஏசாயா ஐம்பத்தி நாலு ஒன்னு ரெண்டு, ஏசாயா ரெண்டு ஐம்பத்தி நாலு ரெண்ட பாருங்க. உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு, உன் வாசஸ்தலங்களின் திரைகள் விரிவாகட்டும், தடை செய்யாதே. உன் கயிறுகளை நீளமாக்கி உன் முளைகளை உறுதிப்படுத்து. இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடு. நீ கடந்த நாட்கள்ல எப்படியோ அறியாம தெரியாம குழம்பி எடுத்து எப்படியும் வாழ்க்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் நிறைய பேர்கிட்ட பேசுகிறார். உன்னுடைய வாழ்க்கை என்கிற உன் சரீரம் என்கிற கூடாரம், உன்னுடைய மாமிசம், சிந்தை, எண்ணம் எல்லாம் ஆண்டவர்கிட்ட கொடுத்து விடு. உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு. உன் சரீரத்தில் இருக்கிற எண்ணங்கள் கர்த்தரை விசாலமாய் தேடு. ஆலயத்துக்கு போவதை அசட்டை பண்ணாதே. உனக்கு கழியாம இருந்தாலும் மெல்ல உருண்டு உருண்டாவது ஆலயத்துக்கு வந்துரு. கர்த்தர் உன் பலவீனத்தை மாற்றுவார், பிரச்சனையை தீர்ப்பார். ஆண்டவர் சொல்லுகிறார், உன் வாச ஸ்தலங்களின் திரைகள் விரிவாகட்டும், உன்னுடைய வாழ்க்கை விரிந்து படர்ந்து பெருகட்டும். இன்னைக்கு எப்படியோ ஒரு இருட்டுக்குள்ள ஒரு ஒரு ஒரே ஒரு நிம்மதி இல்லாம, அது என்ன சொல்லுது எனக்கு தெரியல. ஒரு விசாலமான ஒரு இடம் இல்லை, சந்தோஷம் இல்லை, மகிழ்ச்சி இல்லை.
ஒரு அந்த குறுகிய இடத்துல இருக்கிற அந்த இடம் விரிவாகட்டும், அதுக்கு தடை செய்யாதே. உன் கயிறுகளை நீளமாக்கி உன் முளைகளை கர்த்தருக்குள் உன்னை உறுதிப்படுத்து. உன்னை செயல்படுத்துகிறவர், உன்னை ஆசீர்வதிக்கிறவர், உனக்கு சகலத்தை நன்மையாய் செய்கிறவர் ஒரே ஒருவர், அவர் பரிசுத்த ஆவியானவர் மாத்திரம்தான். நீ ஜெயம் எடுக்க முடியும். அடுத்த வசனம் போடு, புள்ள இருக்கிறத போடு வரிசையாக. நீ வலது புறத்திலும் இடது புறத்திலும் இடம் கொண்டு பெருகுவாய். உனக்கு அவ்வளவு திறமை இருக்கிறது, அதை நீ பயன்படுத்த முடியாமல் கலங்குகிறாய். நான் பிரான்சிஸை பார்த்தாலும் சொல்லுவேன், சகோதரர் சந்திரனை பார்த்தாலும் சொல்லுவேன், சகோதரி செல்லத்தங்கத்தை பார்த்தாலும் சொல்லுவேன். நமக்கு வயசு ஒரு காரணம் இல்லை. உங்க முன்னால நின்று பேசுகிற எனக்கு அறுபத்தி ஏழு வயசு, வயசு இல்லைங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், எவன் கர்த்தருக்கு இப்படியெல்லாம் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து உறுதி உள்ள மனசோடு எடுத்துக்கொண்ட தீர்மானத்துல உறுதி, அப்படி இருக்கும்போது நம்மை இடதுபுறம் வலதுபுறம் இடம் கொண்டு பெருக செய்வார். இப்ப பாருங்க, நான் இப்படி பேசும்போது உங்களுக்கு பெருமை, நான் பிரசங்கிக்கிறதுனால சொல்றேன், என்னை பெருமைப்படுத்துறதுக்கு நான் சொல்ல, நான் ஒரு எந்த லாய்க்கு இல்லாத குப்பை. ஆண்டவர் உங்களுக்கு அதை சொல்வதற்கு சொல்றேன். வலது புறத்திலே இடது புறத்திலே எங்களை ஆசீர்வதித்து இருக்கிறார் பாருங்க, பலத்தை தந்திருக்கிறார் பாருங்க. எனக்கு பிறகு உள்ளவங்க எல்லாம் அப்படி அப்படி கூனி குறுகி இருக்கிறாங்க. இடப்புறம் வலது புறம் இடம் கொண்டு பெருகும்படியா கர்த்தர் இருபது வருஷம் பத்தொன்பது வருஷத்துக்கு முன்னாலே அறிக்கை செய்யும்படி, இயேசுவுக்காக எதையாவது செய்யும்படி ஒரு உறுதி உள்ள தீர்மானம் எடுத்ததுனால தான் நான் இன்னைக்கு பிழைத்திருந்து உங்க முன்னாலே நிற்கிறேன். அந்த உறுதிப்பாடு எதை எதிர்பார்த்தேன்? இயேசுவை சொல்லணும், இயேசுவை சொல்லணும், வைராக்கியம், உறுதி. நிறைய பேர் விரட்டினாங்க, நாராயண வடிவு பேரை வச்சுட்டு இது உங்க கோயில் அங்க இருக்குன்னு போன்னு விரட்டுனாங்க, அவமானப்படுத்தினாங்க. ஒழுங்கா பேச தெரியாது, வேத வசனம் எல்லாம் மறந்துடுவேன், சொன்னதே சொல்லுவேன், பைத்தியக்காரன் லூசுன்னு சொன்னாங்க, கிறுக்கணி சொன்னாங்க. ஆனா இதுக்கு நான் அச்சப்படல. எடுத்த தீர்மானத்துல உறுதியா நின்னை கர்த்தர் இன்னைக்கு பயன்படுத்துகிறார். இன்னைக்கு விடிய விடிய என்னோடு பேசியிருக்கிறார். அநேக காரியங்கள் அதெல்லாம் சொன்னா நீங்க ரொம்ப ரீல் விடுறான்னு சொல்லுவீங்க. ஆனா எனக்கு அவருக்குள்ள உறவு இதுதாங்க. ஆண்டவர் நறுங்குண்ட நொறுங்குண்ட ஆவிகளை தான் நோக்கி பார்ப்பார். அல்லேலூயா சொல்லுங்க. வலதுபுறம் இடதுபுறம் இடம் கொண்டு பெருகுவாய், உன் சந்ததியார் ஜாதிகளை சுதந்தரித்துக் கொண்டு பாழாய் கிடந்த பட்டணங்களை குடிவிப்பார்கள். நீ இருக்கிற இடம் ஒரு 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 அது என்ன பிரயோஜனமற்ற இடமாய், அது அதாவது உன் சந்ததி சுதந்திரித்துக் கொண்டு பாழாய் கிடந்த பட்டணங்களை, அது ஒரு லக்ஸுரி இல்லாம, அது ஒரு பேணுவார் இல்லாம, அது ஒரு மை சைஸா கிடக்கும். உன்னிடம் அப்படி கிடந்தா அதுல ஒரு விசேஷித்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் கட்டளையிடுவார். அந்த நன்மை உன் கண்ணுக்கு தெரியல. இடத்தை கொடுத்தார், அது பாழாய் கிடக்கிறது. பாழாய் கிடந்த பட்டணங்கள். ஆண்டவர் யாருக்கோ பேசுகிறார் பாருங்க. அடுத்த வசனம் இருக்குதா? போடுமா அடுத்த வசனம். பயப்படாதே, ஆண்டவர் சொல்லுகிறார், நீ உன் மனசுல ஒன்னும் புடிப்படல, ஒரே ஒரே குழப்பமா இருக்கு, ஒரே டிப்ரெஷனா இருக்கு, ஒன்னும் ஒரு தெளிவே இல்லாம தானே வந்திருக்கிறாய். கர்த்தர் சொல்லுகிறார், அப்படியாய்ப்பட்டவங்க வியாதியை குறித்து, வருங்காலத்தை குறித்து, பிள்ளைகளை குறித்து, தன்னை குறித்து பயப்படுற பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை, நாணாதே, நீ லட்சை அடைவதில்லை. உன் வாலிபத்தின் வெட்கத்தை நீ மறந்து உன் விதவையின் விதவை இருப்பின் நிந்தையை இனி நினையாதிருப்பாய். சிலவங்களுக்கு வாலிபத்தின் வெட்கம், வசனம் அப்படித்தான் சொல்லுகிறார். தயவு செய்து பிரியமானவர்களே, பேசுகிற தெய்வங்க ஆலயத்துக்கு போனா அவர் நம்மளோடு பேசுவாருங்க. நான் இந்த பெந்தேகோஸ்து சபையில, ஜாய்சன் பாஸ்டர் சபையில அவருடைய சத்தத்தை கேட்டுதான் நான் உருவாகினேன். நான் மட்டும் ஒரு பாரம்பரிய சபையில போயிருந்தால் இன்னைக்கு இவ்வளவு தேர்ச்சி பெற்றிருக்க முடியாது. ஆவிக்குரிய சபை சத்தியத்தை வெளிப்படுத்தும், நம்முடைய உணர்வுகளை அது பிரதிபலிமாய் காண்பிக்கும். அப்படியாக ஒரு பெந்தேகோஸ்து பாஸ்டர் அங்க நெய்யாற்றங்கரையிலிருந்து களியங்காடு சபைக்கு கன்வென்ஷன் பேச வந்திருந்தார். என் புள்ள செத்து ஒரு பத்து பனிரெண்டு நாள் இருக்கும். அப்படியே சோகமாக, எனக்கு இந்த கிறிஸ்தவங்களோடு சேர்ந்து பழக்கம் இல்லையா, குழப்பத்துல ரொம்ப மன கஷ்டத்துல இருந்தேன், ஆலயத்துக்கும் போக மாட்டேன். நம்ம இப்படி இந்த கிறிஸ்தவத்துக்கு எதிராக பேசணும் இல்லையா, ஆலயத்துக்கு போறது வெக்கமா இருக்கும். அந்த சர்ச்சை காம்பவுண்டுக்குள்ள போல பாருங்க, களியங்காடு சிஎஸ்ஐ சபைக்கு வெளியே வெளியே ஒரு ஒரு வேப்ப மரத்து முக்கில போய் நிக்கிறேன் வெக்கப்பட்டு. அவர் தீர்க்க தரிசனமாய் சொல்றார், தன்னுடைய ஒரு ஆண்மகனை பறி கொடுத்து துக்கமாய் இருக்கிற ஒரு சகோதரனை குறித்து ஆண்டவர் பேசுகிறார். என்னைய அவருக்கு எப்படிங்க தெரியும்? அவருடைய அடையாளம் வாகனம் ஓட்டுகிறவராய் இருக்கிறார். என் பேரை சொல்லல. ஒரு மகனை, அவருக்கு பிள்ளைகள் இருக்கிறது, மகன் ஒரு ஆண் மகனை பறி கொடுத்து மிகுந்த துக்கமாய் மிகுந்த வேதனையோடு இருக்கிறதை இந்த என் கைக்கு வலது பக்கம் இந்த ஓரத்துல அந்த முக்கில, அவர் அங்க பிரசன்னார், அந்த முக்கில வலது பக்கம் அந்த மூலையில ரோட்டுக்கு அந்த பக்கம், மகனே என்னுடைய ஆலயத்துக்கு நீ வா அப்படின்னு ஆண்டவர் உன்னை கூப்பிடுகாருன்னு சொல்றார் பாருங்க. நான் ஆலயத்துக்குள்ள வர்றதுக்கே வெட்கப்பட்டு நம்ம இந்துக்கள்லா எப்படி இங்க போறதுன்னு இருக்கும்போது ஆவியானவர், அதான் பெந்தேகோஸ்து அனுபவம், அதான் பரிசுத்த ஆவியானவருடைய பேசுகிறது. நமக்கு அது நமக்கே பேசுறதுமா இருக்கும். சில பிசாசு சொல்லுவான், ஏய் உன்னையதான் திட்டுறான். அது அப்படி இல்லைங்க.
ஆவியானவர் உணர்த்துறது. எனக்கு அந்த இடத்துல அவர் சொல்ல சொல்ல அப்படியே உடம்பெல்லாம் சிலுத்துட்டு பயங்கரமா இருந்தது. அப்படியே பைக் எடுத்துட்டு வீட்டுக்கு பயந்து ஓடி வந்துட்டேன். அதே பெந்தேகோஸ்துல முத நாள் போயிருக்கிறேன். நான் தாடி வளர்த்து கிறுக்கம் போல என் மகனை பறி கொடுத்து கஷ்டத்துல ஆளே தெரியாம அப்படியே மெய் மறந்து இருக்கிறேன். எல்லாரும் எந்திரிச்சு ஆராதிக்காங்க, எனக்கு ஒண்ணும் தெரியாது. நான் இருக்க இடத்துல இருக்கிறேன். இப்படி ஆராதிக்கணும், கையை தட்டணும், சோத்திரம் எல்லாம் எனக்கு தெரியாது. அப்பந்தான் ஆவில நிறையும் போது எனக்கு வலது பக்கத்துல ஒரு சேர் சும்மா கிடக்குது. அதுல ஒரு வெண் வஸ்திரம் தரித்த ஒரு தேவ தூதன், அந்த தேவ தூதனுடைய வஸ்திரம் என் மேல படபடன்னு அடிக்கி, நான் அப்படி துக்கத்துல தூங்கிட்டு இருந்தவன் பாக்குறேன், யாரு யார்கிட்ட இருக்கிறா வெண் வஸ்திரம் அடிக்கன்னு பார்த்தா யாரும் இல்ல. பரிசுத்த ஆவியானவருடைய தரிசனம்.
அல்லேலூயா.
இன்னைக்கு அதான் என்ன ஒரு ஒரு ஆவிலே பெறப்பட்ட மனுஷனாய் அவன் பேசும்போது அநேகவருக்கு பிசாசுக்குள்ளே இருக்கிறவன், மாமிசத்திலே இருக்கிறவன், வெளிப்பாடு இல்லாத இருக்கிறவனுக்கு ஏதோ கேட்டு நம்மள என்ன செய்யறான் அப்படி இருக்கும். ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்படாதே, வெட்கப்படுவதில்லை. எனக்கு அன்பானவர்களே, இந்த வசனம் எனக்கு வந்தது போல இருக்குதுங்க. நான் நினைக்கிற ஆண்டவரே, கிழவனாயிட்டேன், நான் கிழவனாயிட்டேன். கூட ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால உண்மை அறியலையப்பா, நிறைய செய்யணும்னு ஆசை இருக்கு பாத்தீங்களா. இப்போ ஒரு பாப்பாக்கு உதவி எனக்கு தேவையா இருக்குது. முந்த நாள்ல எவ்வளவு சிரமப்பட்டேன் நேத்தைக்கு ஒத்தையில இருந்து. ஆனா எனக்கு வயசுக்கு தகுந்தவாறு தான் அறிவு இருக்கும், பலனும் இருக்கும். இப்ப அங்கலாய்க்கப்படுகிறேன். நான் அடிக்கடி சொல்லுவேன், என்னை வெட்கப்படுத்திடாதீங்க. பலவீனப்பட்டு பலவீனம் எல்லாருக்கும் வரத்தான் செய்யும். ஆனாலும் நான் கெஞ்சுவேன். கர்த்தர் என்னோட அடிக்கடி சொல்வார், நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன்னை பலப்படுத்துற தேவன். இந்த வசனம் எனக்கே வந்தது போல இருக்கு. நான் பிரசங்கிக்கிறவன் தான் கர்த்தர் என்ன பார்த்து பேசுகிறது போல இருக்கு. நீ வெட்கப்படுவதில்லை, நானாதே நிலச்சை அடைவதில்லை. உன் வாலிபத்தின் வெட்கத்தை நீ மறந்து, அல்லேலூயா, உன் நிந்தையை நீ நினையாதிருப்பாய். அற்பகாலம் உண்டு, கோபத்தினால் என் முகத்தை இமைப்பொழுது உனக்கு மறைத்தேன், ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இறங்குவேன் என்று கர்த்தராகிய மீட்பர் சொல்லுகிறார். உண்மையிலே எனக்குத்தான் அவருடைய கோபம். கிறிஸ்தவத்தை எதிர்த்தேன், கிறிஸ்தவ ஊழியக்காரர்களை அடித்தேன், கிறிஸ்தவ பைபிளை கிழித்தேன். அவருடைய மூண்ட கோபத்தினால் அவருடைய முகத்தை எனக்கு இமைப்பொழுது மறைத்தார். என் பிள்ளையை நான் இழந்தேன். ஆனாலும் அவருடைய நித்திய கிருபை எனக்கு இருக்கிறது. தயவு செய்து பாதிக்கப்பட்டவர்கள் இப்படி சொல்லுங்கள், நான் ஆண்டவரை அறியாததுனால தேவ கோபம் என் வாழ்க்கையிலே கிரியை செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் நான் நித்திய இன்னைக்கு ஆண்டவர் சமூகத்துல வந்திருக்கிற நீ ஒருபோதும் சிறுமைப்படாதபடி கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார்.